அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் என்ற நல்ல குரலோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று எம்ஆர்பியிலிருந்து ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கிறது. மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து radiographer post name radiographer. So radiographer இதனுடைய பேசிக் பே 35,400, சரிங்களா? இது அதிகபட்சமான பே. ஸோ பேசிக் வந்து 35,400, சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு சமமானது, அல்லது குரூப் 2 ஏல 93 போஸ்ட்டுக்கு சமமானது. பே மேட்ரிக்ஸ் லெவல் வந்து 11. So total number of vacancies வந்து 67. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து general, BC, BCM, MBC, SC, SCA, ST எல்லாருக்குமே இருக்குது. ஸோ டோட்டலாக 67 வேக்கண்ட்டு. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் இதற்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். ஏன்னா அதுதான் மஸ்ட், அது இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். ஓகே, இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா 15/12 நேற்றைய தினம் 12/12, சாரி 15/12/2025 நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. Last date for submission of application, online registration and online payment பார்த்தீங்கன்னா 4/1/2026, சரிங்களா? லெவல் ஆஃப் பே வந்து பார்த்தீங்கன்னா 35,400, 35,400 நான் முதலே சொன்னேன், சரிங்களா? ரிசர்வேஷன் அண்ட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் அப்படி சொல்லி பார்த்தோம்னா காமனாக எல்லா ரிசர்வேஷனும் இதற்கும் அப்ளிகபிள் ஆகும், ஓகேங்களா? Okay, Tamil medium reservation, differently abled பர்சனுடைய reservation, சரிங்களா? பிசிஎம் ரிசர்வேஷன் எல்லாமே அப்ளிகபிள், எஸ்சிஏ ரிசர்வேஷன் எல்லாம். அடுத்து வந்து முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம், ஏஜ், சரிங்களா? ஏஜை பொறுத்த வரைக்கும் ஃபார் ஆல் கேட்டகரிஸ் 18 வயது நிரம்பி இருக்கணும். நீங்கள் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக இருந்தாலும் 18 வயது, எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தாலும் 18 வயது, சரிங்களா? ஓசி கேண்டிடேட்டாக இருந்தால் 32 வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஓசியாக இருக்கிறவங்க 42 வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது. முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் 48 வயது, அதாவது ஓசியாக இருந்தால் மட்டும் அவங்க 48 வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது. மற்றபடி SC, ST, SCA, BC, BCM, MBC, DNC இவங்க எல்லாருமே நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? பிரச்சனை இல்லை, ஏஜ் லிமிட்டு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்புறமேல எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், இதுதான் மஸ்ட். ரேடியோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வெரி மஸ்ட்டு. இதில் பாருங்கள், ரேடியோகிராஃபருக்கு must have passed 2 years diploma course in radio diagnosis technology conducted by the board of paramedical education under the directorate of medical education and research, government of Tamil Nadu at government medical institution or from any other institution recognised by the government of Tamil Nadu for this purpose அப்படின்றாங்க, ஓகேங்களா? அல்லது அதாவது நீங்கள் 2 ஆண்டு பட்டய படிப்பு அந்த ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருக்கணும், சரிங்களா? இதுக்கு அந்த கோர்ஸ் எங்கே முடிச்சிங்களோ அதற்கு வந்து நம்ம அந்த தமிழ்நாடு மெடிக்கல் இன்ஸ்டியூஷனுடைய அப்ரூவல் கம்பல்சரி இருக்கணும், சரிங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு. அல்லது நீங்கள் ஏ டிகிரி இன் பிஎஸ்சி, சரிங்களா? பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம். பிஎஸ்சி என்ன முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ரேடியோகிராஃபி அண்டு இமேஜிங் டெக்னாலஜின்னு ஒரு படிப்பு இருக்குது. ஸோ அது முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஆர் பிஎஸ்சியில் ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜின்னு ஒரு படிப்பு இருக்குது, அது முடிச்சிருக்கலாம். அல்லது பிஎஸ்சியில் ரேடியாலஜி அண்டு இமேஜிங் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸோ இது பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க, சரிங்களா? டிப்ளமோ, அதாவது ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜியில் டிப்ளமோ முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அல்லது டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ரேடியாலஜி அண்டு இமேஜிங் டெக்னாலஜி, சரிங்களா? அல்லது ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜி, அதில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள், ஓகேவா? இதுதான் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். அப்புறமேல கண்டிஷன்ஸ் அண்ட் குவாலிஃபிகேஷன், இது வந்து காமன் தான் உங்களுக்கு. நீங்கள் இப்போ ஃபர்தராக எல்லா தகுதிகளையும் பெற்றிருந்தால் விண்ணப்பிங்க, இல்லாட்டி ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன், செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வு இந்த போஸ்ட்டுக்கு வந்து தேர்வு இல்லை, எக்ஸாம் கிடையாது, சரிங்களா? அதாவது selection will be made based on the marks scored by the candidate in their academic and technical qualifications for the post of radiographer duly following in the. சரி, ஓகே. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அகாடமிக்கில் உங்களுடைய கல்வி தகுதியை அடிப்படையாக கொண்டு வெயிட்டேஜ் மார்க் கொடுத்து தனியாக தேர்வு நடத்தாமல் செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ டிப்ளமோ ஆர் டிகிரிக்கு 50% வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறாங்க. நீங்கள் ப்ளஸ் டூவில் வாங்கின மார்க்குக்கு 30% கொடுக்குறாங்க. 100% நீங்கள் ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா 30 மார்க் உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிரும், சரிங்களா? எஸ்எஸ்எல்சிக்கு வந்து 20% கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அப்போது சரிங்களா? ஸோ இது டோட்டலாக உங்களுக்கு 100 மார்க்குக்கு ஒரு மெரிட் லிஸ்ட் வெளியிடுவாங்க. அப்போ உங்களுடைய 10th mark, +2 mark, அப்புறம் உங்களுடைய டிப்ளமோ கோர்ஸ் அல்லது டிகிரி கோர்ஸ், ஸோ இதற்கான வெயிட்டேஜ் மார்க் போட்டு தான் அவங்க லிஸ்ட் வெளியிட போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு 10த்தில் 500க்கு ஒரு 400 மதிப்பெண் வாங்குறீங்க, சரிங்களா? 500க்கு 400 மதிப்பெண் வாங்குறீங்க இண்டு 20. இப்போ இந்த சைபர் ரெண்டு சைபர் போயிருதா? போயிடுச்சுன்னா என்ன, ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபதா? ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது வந்துடுமா? ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது. அப்போ எத்தனை ஆச்சு பாருங்கள், நாங்கள் 16 மார்க் கிடச்சிருக்கு, சரிங்களா? இப்படி தான் வெயிட்டேஜ் கொடுப்பான். மொத்தமே 20%னா 20 மார்க் தான், புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1200க்கு எழுதியிருக்காரு ஒரு நண்பர், 1200 12த்துக்கு, சரிங்களா? இப்போ தான் 600க்கு. இவர் வந்து ஒரு 1000 மார்க் வாங்கியிருக்காரு, சரிங்களா? இப்போது இவருக்கு வெயிட்டேஜ் எவ்வளோ அப்படின்னா, வெயிட்டேஜ் ப்ளஸ் டூக்கு 30 கொடுக்குறாங்க, இண்டு 30. இந்த ரெண்டு சைபரு இந்த ரெண்டு சைபர் போயிருதா? ஸோ இந்த ரெண்டு சைபர் போயிடுது, அப்படி தானே? அப்புறம் இங்கே பாருங்கள், இதை அடிச்சிங்கன்னா 6 2 12, இதை அடிச்சிங்கன்னா ஐ 2 10, இதை அடிச்சிங்கன்னா ஐ 6 30, சரிங்களா? ஸோ ஐயஞ்சு 25. நீங்கள் 1200க்கு 1000 மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா 30க்கு 25 மதிப்பெண் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ், சாரி, வெயிட்டேஜ் மார்க்கு கால்குலேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ எக்ஸாம் கிடையாது, வெயிட்டேஜ் மார்க் தான். இதற்கு தான் மெரிட் லிஸ்ட் போடுவாங்க, ஓகேவா? ரொம்பவே ஒரு நல்ல மெத்தடு தான், சரிங்களா? ஓகே, அப்புறமேல ஃபீஸ் அண்டு சர்வீஸ் சார்ஜஸ். இதை பொறுத்த வரைக்கும் SC, SCA, ST, different abled persons இவங்களுக்கு 300 ருபீஸு, அதர்ஸுக்கு வந்து 600 ருபீஸு, ஓகேவா? ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு தெரியும், www.mrb.tn.கோவினில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? மற்றபடி ஃபோட்டோஸ் எல்லாம் கிளாரிட்டியாக தெளிவாக இருக்கணும், சைன் எல்லாம் கிளாரிட்டியாக தெளிவாக இருக்கணும், சரிங்களா? அப்புறமேல ஜென்ரல் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் முக்கியம். முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் அடுத்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா வித்தின் டைமுக்குள்ளார நீங்கள் கம்பல்சரி அப்ளை பண்ணிடுங்க, சரிங்களா? அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு 67 வேக்கண்ட். இந்த போஸ்ட் எல்லாமே குரூப் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு நிகரான போஸ்ட்டு, சரிங்களா? அவங்களுடைய மொத்த சேலரி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, தற்போது கிட்டத்தட்ட 57,000 ரூபாய் கிராஸ் ஆகும், சரிங்களா? ஆஃப்டர் 8th pay commission உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 90,000 அண்ட் எபோ உங்களுக்கு கிராஸ் ஆகும், சரிங்களா? நிச்சயமாக ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தான். அதுவும் வெயிட்டேஜ் வச்சு தான் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி குரூப் 2 தரத்தில் இருக்கக்கூடிய தேர்வுகள் எல்லாம் வெயிட்டேஜில் போடுறது ஒரு நல்ல விஷயந்தான். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? பாசிட்டிவாக பார்க்கின்ற பொழுது. ஸோ அதனால் யாரெல்லாம் வாய்ப்பில் நீடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் விண்ணப்பிக்க மறந்துடாதீங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு இது சம்மந்தமாக தொடர்புடைய ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை வீடியோவை நல்லா ஃபுல்லாக படித்து பார்த்துருங்க. ஸோ அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் ஆன்சர் சொல்கிறேன். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் கேளுங்க, சரிங்களா? ஸோ இது மாதிரியான எந்தெந்த தேர்வு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து எப்போ வருது, அதற்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ இது போன்ற மிக முக்கியமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது பெஸ்ட் IAS academy Pattukkottai அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மீண்டும் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது அன்சப்ஸ்கிரைபாக மாறிடும், சரிங்களா? பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all. Thank you.